Hello friends, welcome to Annam Aakaram Kitchen. Friends, நம்ம இன்றைக்கி சிம்பிளாகவும் டேஸ்ட்டாகவும் இருக்கிற மாதிரி தக்காளி தொக்கு ரெசிபி தாங்க பார்க்க போகிறோம். டேஸ்ட்டு ரொம்ப நல்லாயிருக்கும். இது வந்து இட்லி, தோசை, சாப்பாடு, சப்பாத்தி எல்லாத்துக்குமே நல்லாயிருக்குங்க. ட்ரை பண்ணி பாருங்கள். 2-3 நாள் வரைக்கும் வச்சு சாப்பிட்லாங்க, கெட்டு போகாது. இப்போ வாங்க நம்ம இந்த ரெசிபியை எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இப்போ இதுக்கு ஒரு கடாய் வச்சுக்கோங்க. அதில் 3/4 டீஸ்பூன் அளவுக்கு கடுகு, அரை டீஸ்பூன் அளவுக்கு வெந்தயம், அரை டீஸ்பூன் அளவுக்கு சீரகம் சேர்த்துக்கோங்க. இதை வந்து லோ ஃப்ளேமில் வச்சு நல்லா வறுத்துக்கோங்க. கருகிடக்கூடாது, நல்லா வாசனை வருங்க, அந்தளவுக்கு வறுத்துக்கோங்க. கடுகு பார்த்திங்கன்னா நல்லா வெடிச்சு வர ஆரம்பிக்கும். இப்போ உங்களுக்கு பார்க்கும்போதே தெரியும், இந்த அளவுக்கு இருந்துச்சுன்னா நம்மளுக்கு கரெக்டாக இருக்கும். இப்போ இதை வந்து நம்ம வந்து நல்லா பொடி பண்ணி எடுத்துக்கலாங்க. நான் வந்து இஞ்சி பூண்டு இடிக்கிற உரல்ல சேர்த்து நல்லா பொடி பண்ணி எடுத்துக்கிறேன். நீங்கள் மிக்சி ஜாரில் கூட போட்டு பொடி பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ பாருங்கள், நல்லா பொடி பண்ணி எடுத்தாச்சு. இப்போ இது இருக்கட்டும். இப்போ நம்ம தக்காளி தொக்கு செய்ய ஸ்டார்ட் பண்ணிக்கலாங்க. ஒரு கடாய் வச்சு ஒரு டீஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கோங்க. நான் வந்து 6 தக்காளி பழம் எடுத்துருக்கேங்க. நல்லா பழுத்த பழமாக புளிப்பு இல்லாத தக்காளி எடுத்துக்கோங்க. அப்போ தான் டேஸ்ட்டு ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ இதை வந்து சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுருங்க. இப்போ இதுக்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். இது கூடவே காரத்துக்கு தகுந்த மாதிரி மிளகாய் பொடி சேர்த்துக்கோங்க. நான் வந்து ஒரு டீஸ்பூன் அளவுக்கு சேர்க்குறேன். 1/4 டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் பொடி சேர்த்து இதை வந்து நல்லா கலந்து விட்டுறலாம். இப்போ இதை நல்லா கலந்து விட்டாச்சுங்க. இது கூட இப்போ நம்ம புளிக்கரைசல் சேர்த்துக்கலாம். நான் வந்து சின்ன லெமன் சைஸ் அளவுக்கு புளி எடுத்து ஊற வச்சு கரைச்சி எடுத்துருக்கேங்க. அதையும் சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுருங்க. இப்போ இதை கலந்து விட்டுட்டு மூடி போட்டு நல்லா வேக வச்சு எடுத்துக்கலாங்க. அதுக்கு முன்னாடி நம்ம இடித்து வச்சுருந்த பொடியை வந்து இது கூடயே சேர்த்துக்கலாம். இப்போ இதையும் சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுருங்க. இப்போ நம்ம மூடி போட்டு க்ளோஸ் பண்ணிக்கலாம். இடையில இடையில எடுத்து நல்லா கலந்து விட்டுருங்க. அப்போ தான் நம்மளுக்கு நல்லா வந்து தக்காளி வெந்து வரும். இப்போ இதை வெந்து வர்றதுக்கு ஒரு 10 நிமிஷமாவது ஆகுங்க. இந்த மாதிரி இடையில இடையில எடுத்து நல்லா கலந்து விட்டுருங்க. நம்மளுக்கு இந்த தண்ணியெல்லாம் சுண்டி தக்காளி வந்து நல்லா சாஃப்டாக வெந்து வந்துடும். இப்போ இதை திரும்ப மூடி போட்டு க்ளோஸ் பண்ணிக்கலாம். இப்போ பாருங்கள், நம்மளுக்கு தண்ணியெல்லாம் நல்லா சுண்டி தக்காளி வந்து நல்லா வெந்துருச்சு. இதை நீங்கள் வந்து மிக்சியில் கூட போட்டு அரைச்சி எடுத்துக்கலாங்க. நல்லா ஆறுனதுக்கப்புறமா நான் வந்து இன்றைக்கி மிக்சியில் போட்டு அரைக்கல, இந்த மாதிரி ஸ்மாஷர் வச்சு நல்லா மசிச்சு விட்டுக்கிறேங்க. நீங்கள் வந்து மிக்சியில் அரைக்கிற மாதிரி இருந்துச்சுன்னா நல்லா ஆறுனதுக்கப்புறமா மிக்சியில் சேர்த்து அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ பாருங்கள், நல்லா வந்து மசிச்சு எடுத்தாச்சு. இப்போ இதை ஒரு தடவை நல்லா கலந்து விட்டுடலாம். நம்மளுக்கு நல்லா கெட்டியாக இருக்குது பாருங்கள். இப்போ நல்லா கலந்து விட்டதுக்கப்புறமா இது கூட வெல்லம் சேர்த்துக்கலாங்க. வெல்லம் சேர்க்கும் போது நம்மளுக்கு அந்த புளிப்பு காரம் எல்லாமே நல்லா கரெக்டாக பேலன்ஸ் பண்ணி கொடுக்கும். உங்கள் டேஸ்ட்டுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் சேர்த்துக்கோங்க. 1 இல்லைனா 2 டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுருங்க. இதை ஒரு 2 நிமிஷம் மட்டும் நம்ம நல்லா வந்து வெல்லம் சேர்த்ததுக்கப்புறமா நம்ம வந்து வேக வச்சு எடுத்துக்கலாம். அதிக நேரம் வேக வைக்க வேணாம்.
இப்போ நம்ம தாளிப்பு சேர்த்துக்கலாங்க. தாளிப்பு கரண்டியில் 4லேருந்து 5 டீஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் காஞ்சதும் அரை டீஸ்பூன் கடுகு, அரை டீஸ்பூன் உளுந்தம்பருப்பு சேர்த்து நல்லா பொரிஞ்சு வந்ததுக்கப்புறமா இது கூடவே வரமிளகாய் சேர்த்துக்கோங்க. 3 பூண்டு நல்லா ஒன்றா ரெண்டாக இந்த மாதிரி தட்டிட்டு சேர்த்துக்கோங்க. இது கூடவே கொஞ்சமாக நம்ம வந்து பெருங்காய பொடி சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுட்டு கொஞ்சம் கருவேப்பிலையில சேர்த்துட்டு நம்ம தாளித்து நம்ம வந்து தொக்கில் சேர்த்து நல்லா கலந்து விட்டுருக்கலாம். இந்த தாளிப்பு சேர்த்ததுக்கப்புறமா ஒரு 2 நிமிஷம் வந்து நல்லா வந்து இதை கலந்து விட்டுருங்க. நல்லா கலந்து விட்டுட்டு நம்ம பரிமாறிக்கலாம். டேஸ்ட்டு ரொம்பவே நல்லாயிருக்குங்க. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக இந்த ரெசிபியை நீங்களும் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு உங்கள் கமெண்ட்ஸை மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா நம்ம சேனல் லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி மெம்பர்ஸ் கூடயும் மறக்காமல் இந்த வீடியோ ஷேர் பண்ணுங்கள். வீடியோ பார்த்த அனைவருக்கும் நன்றி.